அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கிறது. பள்ளி கல்லூரிகள் திறப்பு குறித்து ஆலோசனை நடைபெற்றதாக தெரிகிறது. தலைமைச் செயலாளர் இறையன்பு தலைமையில் இந்த ஆலோசனை நடைபெற்றதாக தெரிகிறது. அதே சமயம் நீட் விவகாரம் குறித்தும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு 2.5% உள் ஒதுக்கீடு, மருத்துவ சேர்க்கையில் உள் ஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட ஆலோசனை நடைபெற்றதாகவும் தெரிகிறது. இன்னொரு மிக முக்கியமான ஒரு தகவல், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மலைவாழ் பள்ளிகளையும் உண்டு உறைவிட பள்ளிகளையும் சென்று ஆய்வு மேற்கொண்டுள்ளார். அதே சமயத்தில் அவர்களுக்கு தேவையான உதவிகளை எப்போது வேண்டுமானாலும் கேட்கலாம் என்று கூறியிருக்கிறார். கொரோனா குறைந்த மாவட்டத்தில் பள்ளிகள் திறப்பது குறித்து ஆலோசனையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாக தெரிகிறது. நண்பர்களே, எது எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு சில மாதங்களில் ஆசிரியர் நியமனங்கள் இருக்கும். சட்டப்பேரவை கூட போகின்றது 20ஆம் தேதிக்கு மேற்பட்டு. ஒரு பக்கம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இதுதான் நண்பர்களே இதுவரை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவல். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பள்ளி கல்வி வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.